கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிரூபம் 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கிராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். பிரியமானவர்களே, இந்த அதிகாரம் முழுவதையும் வாசித்து பாருங்கள். அன்பை பற்றி கூறப்பட்டுள்ளது. அன்பை விவரிக்கும் ஒரு உன்னதமான அத்தியாயத்தை பவுல் எழுதியிருக்கிறார். இதில் இவர் குறிப்பிட்டிருக்கும் அன்பு கணவன் மனைவியிடையே இருக்கும் அன்பல்ல, அல்லது சகோதர அன்பும் அல்ல. ஆனால் எல்லாவற்றை காட்டிலும் மேலானது தெய்வீக அன்பு. அதைத்தான் குறிப்பிடுகிறார். கிறிஸ்தவர்கள் தேவனிடமிருந்து அன்பை பெறுகிறார்கள். அன்பு இல்லாவிட்டால் ஊழியம் செய்ய முடியாது. எத்தனை பாஷைகள் தெரிந்திருந்தாலும் எத்தனை கல்வி கற்றிருந்தாலும் அன்பு இல்லாவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலத்தான் இருப்போம். மகள் புத்திசாலியாகவும் அறிவாளியாகவும் ஞானமுள்ளவளாகவும் இருக்கலாம். ஆனால் அன்பு இல்லாவிட்டால் ஒன்றுமில்லை. அன்பு நீடிய சாந்தமுள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது. நாம் தேவ அன்பில் நிலைத்திருந்தால் ஆவிக்குரிய கனிகளை கொடுக்க முடியும். ஆகவே தேவ அன்பில் நிலைத்திருப்போம். நல்ல கனிகளை கொடுப்போம். தேவ சாயலை தரித்து கொள்வோம். ஜெபம் செய்வோம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பிதாவே, எங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பை தாருங்கப்பா. நாங்கள் பிறரிடத்தில் அன்பு காட்டவும் உம்மிடத்தில் அன்பு செலுத்தவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.